எனக்கு இப்போ தாங்க செடி வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செடிகள் வளர்த்தா சரியாக இருக்குமா? என்ன மாதிரி செடிகள் வளர்த்தா டக்குன்னு நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான பிளான்ட்டு தான் அமர் லில்லி. ஆமாங்க, அமர் லில்லியோட கிழங்குகள் வாங்கி நீங்கள் ஒரு தொட்டியில் ஒரு ரெண்டு மூணு கிழங்குகள் வச்சாவே போதும். தொட்டி நிறையா நல்ல புஷ்ஷியாக இந்த மாதிரி லீஃபோட அழகாக சூப்பராக மொட்டுக்களும் வந்துடுவாங்க. அமர் லில்லி பர்டிகுலராக மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் தான் பூக்கும். வெயில் காலத்திலவே இந்த செடிகள் ரொம்ப தளதளன்னு சூப்பராக இருப்பாங்க. உங்களுக்கு செடிகள் வச்ச உடனேயே அந்த ஏரியாவே க்ரீனிஷாக மாறணும்னா உங்களுக்கு ஆப்டான செடி வந்து என்னென்னா இந்த அமர் லில்லி தான். இந்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அமர் லில்லி வந்து ஒரு Indian hybrid tiger Amar lily. இது பொதுவாகவே கொஞ்சம் நிறைய பிளான்ட் வச்சு வளர்க்குறாங்க. எல்லார் வீட்லேயும் இந்த அமர் லில்லி வந்து இருக்கும். இதோட கிழங்குகள் வந்து வந்து விலை வந்து ஜஸ்ட் இருபது ரூபா தான். நீங்கள் இது மாதிரி ஒரு தொட்டியில் நாலு கிழங்குகள் வாங்கி வச்சிங்கனாவே அந்த தொட்டியை நிறையா இது மாதிரி புஷ்ஷியான லீஃபுகளும் அழகான பூக்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி இது வந்து வாட்டர் பிளான்ட் வளர்க்குறோம்னு ஆசையாக இருக்கேன். உங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு தொட்டியில் இது மாதிரி நீங்கள் செட் பண்ணி உங்களோட வீட்டோட என்ட்ரன்ஸை க்ரீனிஷாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கா? அப்போ உங்களுக்கு இந்த பிளான்ட்டு தான் ரொம்ப ஆக்டாக இருக்கும். இது வந்து வாட்டர் கேபேஜ். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்கப்புறம் இது வளர்ந்துருச்சுன்னா இதை உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஒன்றும் இல்லை, இது மாதிரி ஒரு டப்பில் அடியில் கொஞ்சோண்டு மண் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு வந்து இது மாதிரி வாட்டர் கேபேஜை போட்டிங்கனாவே அவங்க சூப்பராக இந்த டப்பு நிறையா உங்களுக்கு வளர்ந்து வந்துடுவாங்க. உங்களோட வீட்டோட என்ட்ரன்ஸும் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக க்ரீனிஷாக இருக்கும். அப்புறம் இந்த கற்றாழை, இந்த கற்றாழை வந்து எல்லா சீசன்லேயும் நல்லா வளரும். ஆனால் இந்த சம்மர் சீசனில் ரொம்ப தளதளன்னு சூப்பராக இருப்பாங்க. இவங்களையும் உங்களோட வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சு அழகுபடுத்தலாம். Thank you.